வாழ்வில் நீங்கள் பிறப்பைக் கண்டு அஞ்சத் தேவையில்லை, அது நடந்து முடிந்துவிட்டது. அதைப்போல் வாழ்வைக் கண்டும் அஞ்சத் தேவையில்லை, அது நடந்து கொண்டே இருக்கிறது. அதேபோல் இறப்பைக் கண்டும் அஞ்சத் தேவையில்லை, ஏனெனில் அது தவிர்க்க முடியாதது. அது எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். பின்பு எதைக் கண்டு அஞ்ச வேண்டும்? நான் பிறக்கும்போது எந்த கவலையையும் சுமந்திருக்கவில்லை. எந்த மாதிரியான தொந்தரவுகளை சந்திக்கப் போகிறோம் என்று எண்ணவில்லை. அப்போது நான் என்ற உணர்வு கூட என்னிடம் இருந்ததில்லை. அதைப்போல இறக்கும் போதும் அதே உணர்வுடன் தான் இறப்பேன் என்று எண்ணுங்கள். மென்சியஸ் என்னும் சீடந்தன குருவான கன்பூஷியஸிடம் இறந்த பிறகு என்ன நடக்கும் என்று கேட்டான். அதற்கு அவர், இதற்கு போய் உன் நேரத்தை வீணடிக்காதே, நீ கல்லறையில் படுத்திருக்கும் போது அதை பற்றி சிந்தித்துக் கொள்ளலாம். இப்போது ஏன் நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டும் என்றார். தியானம் என்பது நிகழ்காலத்தன்மை, அது ஒரு செயல் அல்ல. ஆகவே நீங்கள் நிகழ்காலத்தில் செய்வது அனைத்தும் தியானமாகிறது. மக்கள் செய்து கொண்டு வரும் தியானம் தியானமாகாது. அது நிகழ்காலத்தில் நீங்கள் இருக்கும் சுயதன்மை, அதுவே மைய நிலையாகும். ஆகவே நீங்கள் செய்வதை முழுமையாகச் செய்யுங்கள். நடப்பது, ஓடுவது, குளிப்பது, உண்பது, தூங்கச் செல்வது, படுக்கையில் படுத்திருப்பது, ஓய்வில் இருப்பது, இப்படியாக சகல செயல்களிலும் முழுமையாக இருங்கள். எந்த இறந்த காலமோ அல்லது எதிர்காலமோ இல்லாமல் நிகழ்காலத்தில் மட்டும் இருங்கள். இது ஆரம்பத்தில் சிரமமாகவும் சங்கடமாகவும் மிகவும் அலுப்பாகவும் கூட இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அதை மெல்ல உணர ஆரம்பிப்பீர்கள். ஒரு புதிய கதவு, ஒரு புதிய பரிமாணம் உங்களுக்குள் ஏற்படும். பிறகு என்ன இயக்கங்கள் என்று எதுவும் அங்கு இருக்காது. ஆகவே உங்களுடைய நிகழ்காலத்தை மேலும் வீணடிக்க வேண்டாம். நிகழ்காலத்தில் வாழுங்கள். இந்த நிகழ்கால தியானத்தன்மையில் இப்பொழுது இங்கே வாழ்க்கையை முழுமையாக வாழுங்கள். வேலை தியானம், work meditation விளக்கம். நீங்கள் எதை செய்தாலும் ஆழ்ந்த கவனத்துடனேயே அதை செய்யுங்கள். அப்போதுதான் சிறிய காரியங்களும் புனிதமான காரியங்களாக மாறுகின்றன. அப்போது சமைப்பதும் சுத்தம் செய்வதும் கூட புனிதமானவையாக ஆகின்றன. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது அல்ல கேள்வி, அதை எப்படி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதே கேள்வி. ஒரு ரோபோட்டைப் போல இயந்திரத்தனமாக நீங்கள் தரையை கழுவிவிட முடியும். தரையை கழுவ வேண்டும் என்கிற கடமைக்காக கழுவி விடுகிறீர்கள். தரையை கழுவி விடுவதும் கூட மாபெரும் அனுபவமாக இருக்க முடியும். அதை நீங்கள் தவறவிட்டு விட்டீர்கள். தரை சுத்தமாகி இருக்கிறது. ஆனால் உங்களுக்குள் நிகழ்ந்து இருக்க வேண்டிய ஏதோ ஒன்று நிகழவில்லையே. நீங்கள் விழிப்புடன் அதை செய்திருந்தால் தரையில் மட்டுமல்ல, உங்களுக்குள்ளும் ஒரு நுட்பமான சுத்திகரிப்பை உணர்ந்து இருப்பீர்கள். மிகுந்த விழிப்புடன் விழிப்புணர்வால் வாழ்வின் அநேக கணங்களுக்கு ஒளியூட்டுங்கள். செயல்முறை ஒன்று. ஒவ்வொரு செயலிலும் விழிப்புணர்வு கொண்டு செயல் செய்யுங்கள். முழுமையாக அந்த வேலையின் முழு கவனத்தோடு நேசித்து செய்யுங்கள்.
இரண்டு, அது சமையல் செய்வதாக இருக்கலாம், சிறிய வேலைகளாக இருக்கலாம். எந்த வேலையானாலும் இந்த தியான முறை கொண்டு செய்யுங்கள். மூன்று, நாம் செய்யும் அனைத்து வேலைகளையும் இந்த தியானம் மூலம் செய்யலாம்.